உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மகர ராசி சகோதர சகோதரிகளே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய அன்பான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களும் உரித்தாகட்டும். நாம இந்த வருஷத்துல ஒரு சிறப்பு செய்தி சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி இப்பதான் விலகி இருக்கு. விலகின பிறகு நம்ம வாழ்க்கையில இனிமே பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று சொல்வார்களே, அதற்கு தக்கவாறு நமக்கு எந்த மாதிரியான லாபங்கள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், மேன்மைகள், சப்போர்ட்டுகள் எல்லாம் கிடைக்கும் என்பதை உங்களுக்கு தெளிவாக கொடுத்தாச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் மகர லக்கணமாக இருந்தாலும் மகர ராசியாக இருந்தாலும் இந்த பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். இது என்னுடைய கால் நூற்றா நூற்றாண்டுகளுக்கு மேலே ஆய்வு செய்த விதத்தில் அதெல்லாம் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். இதில் லிட்டில் பிட் சின்ன சின்ன இது இருக்கலாம், அதெல்லாம் நூறு சதவீதம் ஜாதக பலன்களை கரெக்டாக சொல்ல முடியாது. அதுக்கு வந்து தசாபுத்திகள், உங்களுடைய லக்கணம், நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய லக்கணம்லாம் இருக்கு, சரிங்களா? இப்போ நம்ம யாரை தொடர்பு கொண்டால் நம்மளுடைய முயற்சியில் வெற்றி பெறலாம். இவ்வளோ காலமாக முயற்சி எடுத்தோம், இன்னொருத்தங்கிட்ட வேலை பார்த்தோம், நல்லா நம்மளை பயன்படுத்திட்டு கழட்டி விட்டாங்க. எதனால? உங்களுக்கு நல்ல சூட்சுமம் தெரியும். அந்த சூட்சுமத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் போட்டு கொடுத்த பேட்டனை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களை வெளியில் அனுப்பிவிட்டார்கள். இதுதான் நடந்தது. இந்த நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசி சகோதர சகோதரிகள் இன்று எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் உங்களுக்கு அதில் என்ன ஆதாயம், அதை எவ்வாறு பெறுவது அப்படிங்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மகர ராசி யார் முயற்சியில் வெற்றி? நீங்க யார், நீங்க எப்படிப்பட்ட ஒரு மனிதர் அப்படிங்கிறத வெளிப்படுத்த வேண்டாமா? நீங்களாவே போய் சொன்னீங்க இல்லையா, கடந்த ஏழரை வருஷம் நீங்களாவே முந்தி கொண்டு சென்று எல்லாம் செய்து சொல்லி அதனால் ஆதாயங்கள் யாருக்கு? அடுத்தவர்களுக்கு தானே. இதை உங்களுடைய தகப்பனார் சனீஸ்வரன் நல்ல கிளாஸ் எடுத்தார் இல்லையா? இப்போ அந்த சனியிலிருந்து விலகி வரும்பொழுது அதே சனிதான் ஒரு நல்ல விஷயங்களை உங்களுக்குள் திணித்து விட்டு செல்வார். அதை என்னுடைய வீடியோக்கள் மூலமாகவும் இருக்கலாம் இல்லையா? அந்த வகையிலே நீங்கள் யார் முயற்சியில் வெற்றி என்றால் மீன ராசிக்காரர்களால் ஏற்படுத்தக்கூடிய முயற்சியில் நீங்கள் வெற்றி ஏற்படுவீர்கள், வெற்றி கிடைக்கும். உங்களுக்கான ராசிக்கு வசிய ராசியாகவும் இருப்பதாலும் அதே மாதிரி அவர் ஒரு குரு, அவர் ஒரு நல்ல வழிகாட்டி, நீங்கள் நல்ல செயல் வடிவம் உடையவர், அவர் சொல் வடிவம் உடையவர். மீனம், மீனத்திற்கு ஆ ஆண்மை பலம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை இந்த மகரத்தை பொறுத்தவரை மிக அற்புதமான முயற்சி, ஒரு ஸ்டெப்பை எடுத்து கொடுப்பாங்க. மீனம் உங்கள் மேனேஜராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு பிள்ளையார் சுழி போடுறத ஒரு மீன ராசிக்காரர் உங்களுக்கு போட்டு கொடுத்தாருன்னா கம்பல்சரி அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லும். அது மீன லக்கணமாகவும் இருக்கலாம். நீங்க மகர லக்கணமா இருந்தீங்கன்னா, புரியுதுங்களா? இது ராசி லக்கணம் ரெண்டுக்கும் எடுத்துக்கங்க. நான் என்னென்னலாம் தொடர்புகள் உங்களுக்கு மேன்மை தரும்னு சொல்றேனோ அது சார்ந்த ராசி, அப்படி இல்லைன்னா லக்கணமாக இருக்கலாம். சரிங்களா? ஆக இவர்களுடைய முயற்சியினால தான் உங்களுக்கு வெற்றிகள் பல அரங்கேறும். அதனால் கள்ளம் கபடம் இல்லாமல் வெள்ளை உள்ளம் கொண்ட மீன ராசிக்காரர்களை தொடர்பு கொண்டு அவர்களை மேனேஜராகவோ அவர்களுடைய முயற்சி எடுக்கக்கூடியவர்களாகவோ அவங்க முயற்சியில் ஒரு பேங்க்கு லோன் ஒன்றும் இல்லை. நான் பொதுவாக வந்து என்னுடைய லக்கணத்திற்கு வந்து ஏழாவது லக்கணம் கம்யூனிகேஷன்ஸ் நல்லா இருக்கும். மிதுனம். பேங்க் லோன் வாங்க வாங்கிறதுக்காக ஒருத்தர் வந்திருந்தார். அவர்கிட்ட நீங்கள் மிதுன ராசியாக இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. சார் எப்படி கண்டுபிடிச்சிங்க? அவங்க மனைவிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, என்னை உட்காந்து பார்த்த உடனே மீன மிதுன ராசியாங்கிறாரு. இல்லைங்க, என்னுடைய தொடர்பு நீங்கள் வந்திருக்கீங்க, நான் பேங்க் தொடர்பு பேங்க்ல இருக்கீங்க, நீங்கள் மிதுனமாக இருக்கலாம்னு எனக்கு ஒரு ஐக்கியூ சொல்லுதுன்னு. சார் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் சாருங்கிறார். அவர் அப்படியே இந்த பேங்க் லோனை வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளார எனக்கு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டார். சரிங்களா? அது மாதிரி நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு கொடுங்க. You are a king maker. நீங்கள் உங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை, எல்லாம் எனக்கு தெரியும்னு நீங்களா இறங்கி போய் கடைசியில் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. எனக்கு நானே ஜோசியம் சொல்லிக்க முடியுமா? ஏன் நானும் ஒருத்தரை எதிர்நோக்கி காத்திருக்கணும். எந்தெந்த செயலுக்குன்னு ஒவ்வொரு ராசி வச்சுருக்கேன், அது அதுக்கு அந்த அந்த ராசிக்கிட்ட சொன்னேன்னா அவங்க எனக்கு கட்சி தான் முடிச்சு கொடுத்துருவாங்க. நான் எதுங்கேயும் போய் டீல் பண்ணுறது இல்லை, அவங்க ரெஃபரன்ஸில் போவேன், அவங்க சொன்னாங்க அப்படின்ட்டு போவேன். அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, ஓ நீங்கள் இந்த யூடியூப்லலாம் உங்களை பார்த்துருக்கேனேம்பாங்க. ஆமாமாங்க, பட் இன்ஜினியர் அவர் சொன்னார், அவர் தான் அனுப்பி விட்டாருங்க. அந்த மாதிரி மீனம் முயற்சியில் வெற்றி. ரைட். இதில் இப்போ வந்து மகர ராசி வந்து அன்பை எதிர்பார்க்கக்கூடியது.
எல்லாருக்கும் செய்யும், பட் அன்பை எதிர்பார்க்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ராசி எது, எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக உள்ளது எது? மகரம். அப்போ அன்பை செலுத்தக்கூடியவர்கள் தானே உங்களுக்கு நண்பர்களாகவோ கணவனாகவோ மனைவியாகவோ மகரத்திற்கு இருக்க வேண்டும். அது யார் அப்படின்னா கடகம். இந்த கடகம் லக்கணமாகவோ ராசியாகவோ இருந்தால் உங்களுக்கு கடகம் அன்புன்னு சொல்லலாம். கம்யூனிகேஷன்ஸ், இவங்க மூலமா தொடர்பு கொள்ளுங்க, உடனே கிடைக்கும். ஏழாம் பாவகம் கம்யூனிகேஷன்ஸ், அப்போ நட்பு, அப்ப சிநேகம். அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும், அப்ப இந்த யார் மூலமா போகலாம்? கடக லக்கணம் கடகராசியை பிடிச்சி ஏங்க இது போய் வாங்கிட்டு வந்துருங்க, இது எங்க கிடைக்கும்னு பாருங்க, தீயா பறந்து வேலை செய்வார் கடகம் மகரத்துக்கு. சரிங்களா? ரைட். அடுத்தது, எப்போதுமே நாம் இவர்களுடன் வம்பு வச்சுக்க கூடாது, இவங்களை எதிர்க்கக்கூடாது, இவங்களோட நம்ம டிராவல் பண்றத கவனமா இருக்கணும், இவங்கள்ட்ட நம்ம பகைச்சிக்க கூடாது, பகைச்சா நமக்கு தான் நஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க யார் அப்படின்னா அவங்களுக்கு சிம்ம லக்கணம் அல்லது சிம்ம ராசி. அவங்கள கண்டு விஷ் பண்ணிட்டு விலகி ஒடியாந்துடணும். மகனோ மகளோ தாயோ கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் இவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நீங்க உங்க மனசாட்சிப்படி நல்லவங்களா தெரிவிங்க, இவருடைய பார்வையில நீங்க கெட்டவங்களா தான் தெரிவிங்க. அதனால நமக்கு எதுக்கு, நாம நல்லவங்களாவே இருந்துட்டு போகட்டும். அவங்க கிட்ட போகும்பொழுது அவங்களோட நம்ம எந்த டீலிங்கும் பெருசா வச்சுக்காதீங்க, அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆனா அவங்க உங்கள்கிட்ட ஒர்க் பண்றாங்க அப்படின்னா சிம்மம் அவங்க நேர்மையா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செய்வாங்க. நீங்க அப்பப்போ போய் அந்த வேலையில இதை இப்படி செய்யுங்க அதை அப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், டென்ஷன் ஆகி கிளம்பிடுவாங்க. இது கணவன் மனைவியாக இருந்தாலும் அப்படித்தான். நீங்க மகர லக்கணமா இருந்தாலும் சரி, மகர ராசியாக இருந்தாலும் சரி, சிம்மத்துக்கிட்ட எச்சரிக்கை. சரிங்களா? ஆக யாரால் நமக்கு பாக்கியம் ஏற்படும்? பாக்கியம்ங்கிறது அதிர்ஷ்டம். கன்னி ராசி எப்போதுமே அவர்கள் கள்ளம் கபடம் இல்லாமல் உங்களுடைய சனிக்கு நட்பு கிரகமாகிய புதன் உங்க ரெண்டு பேருக்குள்ளார அவர் ஒரு குருவாகவோ ஆசிரியராகவோ ஜோதிடராகவோ அல்லது அவர் வந்து உங்களுக்கு வழிகாட்டியாகவோ இருந்தால் அவரிடமிருந்து உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு அதிர்வலைகள், பொறாமைத்தனம் இல்லாதது, அது லக்கணமாக இருந்தாலும் சரி கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் தாராளமாக அவர்களால் உங்களுக்கு பெனிஃபிட் என்பது உண்டு. அடுத்தது எந்த ஒரு மனிதர்களுக்கும் எந்த எதில் எவ்வளவு முதலீடு போட்டாலும் அதை கணக்காக சரியாக எடுத்து தரக்கூடியவர்கள் அப்படின்னு ஒருத்தங்க வேணும். எப்படின்னா பிஸ்னஸ். இப்போ விருச்சிகம் உங்களுக்கு பதினொன்றாவது ராசி. ஆக உங்களுடைய ராசிக்கு அதுவே பாதகாதிபதி ராசியாகவும் ஒருத்தராக சொல்றாங்க. ஆக பாதகத்தை எடுத்துக்கிறதா லாபத்தை எடுத்துக்கிறதா அப்படின்னா நீங்க இவங்கள்ட்ட டீல் பண்ணும் பொழுது அவங்க கரெக்டாக ஒரு மார்ஜின் வச்சு சொல்லிடுவாங்க. அதை தெளிவாக சொல்லக்கூடியவர். புரியுதா? இவரெல்லாம் நம்ம தவறாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. நமக்கு பாதகாதிபதி தான், ஆனால் அவர் நல்ல மனுஷன் தானே சார். நம்மளுக்கு தான் அவர் விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. நமக்குன்னா எனக்கு இல்லை, மகர ராசிக்காரங்களுக்கு. ஆனால் பாதகாதிபதி அவர் வீட்டில் போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா கணக்காக கரெக்ட் பண்ணி வச்சிருப்பார். இதுக்கு இவ்வளவு இவ்வளோதான் பண்ணணும், இவ்வளோதான் பெனிஃபிட், இதுக்கு மேலே இல்லை, இந்த ஏமாத்துறது இதெல்லாம் இருக்காது. அதனால் இவங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நம்மளுக்கு காரியங்களை நல்ல விதமாக செய்து கொடுக்கக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க நமக்கு வந்து எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்னா நட்பாக இருக்கணும், அல்லது வசியமாக இருக்கணும், அல்லது உறவுக்காரங்களா இருக்கணும், அல்லது நமக்கு அங்கே சிறப்பு செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அவங்க யாரு? அவங்க மூலமாக நீங்கள் என்ன செய்யலாம்? இந்த வேலையை நீ செய், ஏ டு இசட், பந்தல் முதல் பந்தி வரை எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு இதை நீங்கள் தான் பண்ணணும். நான் உங்கள்கிட்ட எதுவும் கண கணக்கு கேட்க மாட்டேன். ஏன்னா அவங்க கணக்கானவர், கணக்கு பிள்ளைன்னே சொல்லலாம். அழகாக எழுதி அதை அதுக்கு தேவையானதெல்லாம் மிக சரியாக செய்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய. ஏன்னா நீங்கள் மாடு மாதிரி உழைச்சி ஏ டு இசட் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள், இசை என்று டிஆர் அவர்கள் மாதிரி எல்லாமே தூக்கி தள்ளை போட்டு உங்கள் காரியத்துக்கு நீங்கள் செஞ்சு கடைசியில் நஷ்டத்தை பெறுவதற்கு இதை இதை பிரித்து விட்டீங்கன்னா அந்த காரியம் மாற்றக்கூடியவர் துலாம் ராசிக்காரர். இதில் என்ன சிறப்பு? துலாம்ல காரியம். இவர் வீட்டில் நீங்கள் உச்சமாகறீங்க. இந்த இவர் வீடு தான் உங்கள் நட்பு வீடு. உங்கள் ரெண்டு பேருக்கும் சுக்கிரன் சனிக்கு ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும், ஒரு வசியம் இருக்கும். அதனால் மகரமும் துலாமும் இணைஞ்சு ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸோ அல்லது நீங்கள் நல்ல ஒரு கணவன் மனைவியாகவோ, நல்ல நண்பர்களாகவோ, அண்ணன் தம்பியாக, தாய் தகப்பனாக, இப்படி யாராக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு பரஸ்பரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு மிக சிறந்த அற்புதமான ஒரு இயற்கையை இயற்கை காட்சிகளை, காதலை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல ரம்மியமான ஒரு விஷயங்கள். அவங்க நண்பராக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், ஒருவரை ஒருவர் எப்பொழுதுமே ரசித்து கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு பாண்டிங். இப்போ தனுசு ராசி உங்களையும் சேர்த்தா ரசிப்பீங்களா? கிடையாது.
மீனராசி முயற்சியில் வெற்றி. ஆக ரிஷப ராசி தான் உங்களுக்கு காதலுக்கு மிக அற்புதமான ஒரு காம்பினேஷன். மகரம் பிளஸ் ரிஷபம். நிறைய இருக்குங்க லாஜிக்லாம், எல்லாமே ஒரே வீடியோல சொல்ல முடியாது. ரிஷபம் காதல், அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நண்பர்களாக இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. வேற ஒன்றும் இல்லை, ரிஷபம் பிளஸ் மகரம். அதனால உங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல இது இருக்கும். ரைட். அடுத்தது பொதுவாக இந்த கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அறிவுபூர்வமான கடனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறவர் மிதுனம். அவர் உங்களுக்கு ஆறாம் ராசி, ஆனால் அறிவுபூர்வமானவர். அதை நம்ம அக்செப்ட் பண்ணலாம். ஆகாதுங்கிறது மகர மிதுனத்துக்கு எட்டுங்கிறது வேற. உங்களால் அவங்களுக்கு பிரச்சனைகள் சங்கடங்கள் இதெல்லாம் அவங்களுடைய வீடியோவில் சொல்லியிருப்போம். இப்போ உங்களுக்கு அவங்களால என்னன்னா லோன் வாங்கணும், அவங்கள ட்ரை பண்ணுங்க. கடன், ஆரோக்கியமான கடன், அந்த கடனை எவ்வாறு அடைப்பது எப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. மிதுனம் கடன், நல்ல விதமாக கடனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ராசி அப்படிங்கிறது மகரத்துக்கு மிதுனமே தவிர வேற எதுவும் இல்லை. ரைட். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது சிம்மம் சொன்னோம். அதே மாதிரி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க இல்லையா, அது கும்ப ராசிக்காரங்க வந்து உங்களுக்கு அற்புதமா வழிகாட்டுவாங்க. ஏன்னா கும்பம் வந்து எச்சரிக்கையான ராசி. மகரம் கும்பம் லக்கணமோ ராசியோ நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஜாதி தான். ஆக நீங்களா மகரம் வந்து சில நிறைய பேரை நான் பார்த்ததுல மகர லக்கணம் மகர ராசிக்காரங்க ஒன்று எங்கேயாவது போய் சிக்கிடுறாங்க அல்லது யாரையாவது சிக்க வச்சிடுறாங்க. கும்பம் அப்படி கிடையாது, எச்சரிக்கையானது. கட்டின துணியை கூட நம்பாது. அவ்வளவு சந்தேக கண்ணுடன் இந்த உலகத்தை பார்க்கக்கூடியது கும்பம். அப்படிப்பட்ட கும்பத்திட்ட நீங்க போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டாக இருக்காரு, அவர் வந்து ஒரு இன்வெஸ்ட், நீங்க அவரை நம்பி இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இன்வெஸ்ட் கும்பம், முதலீடு, அவருடைய அட்வைஸ்ல முதலீடு பண்றது அவருடைய அட்வைஸ்ல. ஆக உங்களுடைய ஸ்டேட்டஸ், வீடு, வாகனங்கள் இதெல்லாம் மகரத்துக்கு வந்து அடுத்தவங்களுக்கு பிளானிங்காக ஒரு ஆர்கிடெக்ட் டிசைன்லாம் நல்லா பண்ணி கொடுப்பீங்க. பட் உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுக்குறவருடைய கேரக்டர் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்மளுடைய ராசிக்கு நான்காவது ராசிக்காரங்கள்ட்ட வீடு வாகனங்கள் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் வச்சுக்கணும். பட் அவங்க எந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கிறாங்க நமக்கு மேட்ச் ஆகுமா அப்படின்னா மேசத்துக்கும் மகரத்துக்கும் ஒரு வசியம் இருக்கு. மேச ராசி தான் இவங்களுக்கு என்ன செய்யுது, டோட்டலாக ஒரு ஒரு அறுபது நாளில் முடிக்க வேண்டிய வேலையை முப்பது நாளில் முடிச்சு கொடுத்துட்டு போயிடும். மகரம் ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஆனால் அது எண்டிங் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். மகரத்துக்கு வந்து அந்த டிராவல் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. ஆக வீடாக இருக்கட்டும், முடிவு எடுக்கிறதுலாம் மேச ராசிக்கிட்டே விட்டுருங்க. அவர் ஒரு சிவில் இன்ஜினியர், ஒரு ஆர்கிடெக்ட், அல்லது உங்களுக்கு கட்டிடங்களை கட்டி தரக்கூடியவர், ரியல் எஸ்டேட் ப்ரோ பார்ட்னர். ஏன்னா உங்கள்கிட்ட பணம் இருக்கும், அதை மூமெண்ட்ஸ் வேகமாக ரியல் எஸ்டேட் பண்ணி விற்று கொடுக்கறதுக்கு ஆள் வேணும் இல்லையா, அது மேசம். இப்படி ஒவ்வொருத்தவங்களையும் நீங்கள் கரெக்டாக இதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கிங் மேக்கராக இருந்து உலகத்தில் எல்லாருக்கும் பயனுள்ளவராக இருந்து கடந்த ஏழரை நாட்டு சனியில் ஏழரையில் நிறைய அனுபவங்களை பெற்று இப்படி உங்களுக்கு புதிய மெத்தடை நான் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுக்கு அடுத்த வீடியோ வந்து இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். ஏழரை சனி ஏழரை சனிங்கிறாங்களே, அது என்ன செய்யும்னு ஏழரை வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ பாருங்க. அதுக்கு அடுத்தது ஜென்ம சனி என்ன செய்யுங்கிற வீடியோ பாருங்க. விரைய சனி என்ன பண்ணுங்கிற வீடியோவும் பாருங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு தேவையா? ஏன்னா இப்போ புதுசாக பத்தாயிரம் பேர் வந்திருப்பாங்க. நான் உங்களை வழிநடத்தி கொண்டிருப்பது, நான் வந்து வேற லெவலில் உங்களை கொண்டு போகிறேன். உங்களுக்கே ஜோதிடத்தையும் கற்றுக் கொடுத்து உங்களுக்கே புரிய வச்சு உங்களே வாழ வச்சு அதில் நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் புதிய நேயர்களுக்கெல்லாம் பழைய வீடியோ, நீங்கள் என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி, என்ன ராசியாக இருந்தாலும் சரி, இந்த லக்கணத்துக்கு உண்டான பிளேலிஸ்ட்டும் இந்த ராசிக்கு உண்டான பிளேலிஸ்ட்டும் வேணும், அல்லது பிடிஎஃப் உங்கள் பாணியிலே என் பாணியிலேயோ பாஷையில் எனக்கு வாட்ஸ்அப் இந்த நம்பருக்கு அனுப்பி விடுங்க. Nine eight four double two zero eight six double five இந்த நம்பரில் அனுப்பும் பொழுது நீங்கள் என்ன படிக்கலாம், லக்கணத்தை வச்சு என்ன தொழில் செய்யலாம், தொழிலில் எந்த மாதிரிலாம் இருக்கும், உங்களுக்கு என்ன மாதிரி நோய்கள் வரும், எல்லாம் என்னுடைய கால் நாட் நூற்றாண்டுகளுடைய அனுபவத்தில் ஆய்வு செய்ததை நான் உங்களுக்காக அதில் சொல்லியிருக்கேன். இனிய பொங்கல் திருநாள் மற்றும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் நிறைய வீடியோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.